Hi my dear board papers, time ஆச்சு. This is my camera. ஆமாம், நான் ஒரு 20 வருஷமாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். சி I have a நம்ம டெலி லென்ஸ் அங்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, this is macro. இந்த லென்ஸ் பேர் வந்து மேக்ரோ. நான் தான் வச்சுன்னு இருக்கேன், வேறு யாருக்கிட்டையும் இது இருக்கா எனக்கு சில தெரில. மேக்ரோ அதான் இந்த எறும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ராகன் ஆண்ட் மாதிரி காட்டலாம். கரப்பான்பூச்சியெல்லாம் பெருசு பெருசாக காட்டலாம். ஸோ ஒன்று ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அதை கிளம்பிட்டேன். ஸோ அதனால் வீடியோ முடிக்க போகிறேன். எனக்கு வயசாகிடுச்சு. சின்ன வயசில் வந்து பாம்பு இருக்குதுல்ல, பாம்பு படம் எப்படி எடுக்கும், நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி உழுந்து உழுந்து எடுப்பேன். ஏதாச்சும் வீடியோஸ் எவ்வளோ எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ வயசாகிடுச்சு, இப்போ என்னால் முடியல. சரி, anyway I have no I have a time, I don't have a time. So இன்றைக்கி நான் போயிட்டு வரேன். See, this is my camera, my lovely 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 camera. Okay, thank you. நாடாளுமன்ற இரண்டாம் கட்ட தேர்தல். கேரளா, கர்நாடகம் உள்பட 89 தொகுதிகளில் பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை ஓட்டு பதிவு. நல்ல விஷயம். ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய தேர்தல் கால சூடு இப்பொழுது அப்படியே அனலா 109 டிகிரி வெயிலாய் பரிணமிக்கிறது. இதில் நாளைக்கு ரெண்டாவது கட்டம், இன்னொரு 5 கட்டம் இருக்குது. அதுக்குள்ள எல்லா தலைவர்கள் பெருமக்கள் எல்லாரும் வந்து ஏசியில் ஓசியில் ஏழை மக்களின் வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஓட்டு போடவங்க நீங்கள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஓட்டு எழுகி அணுகி நீங்கள் இருப்பீங்க. ஓட்டு போட்டாலே உயிரோடு இருப்பானா, வெயிலில் செத்து போயிருப்பானா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன மந்திரிகளே, ஏழை பைத்தியக்கார பசங்க, இந்த லூசு கம்நாட்டிங்க இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லாவே தான் இருப்பீங்க. வாழ்க, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. நன்றாக இருங்கள் பிரதம மந்திரி மந்திரிமார்களே. தொழில் அதிபர்களுக்கு ஜனதா அரசு சலுகை தள்ளுபடி செய்த ரூபாய் 16 லட்சம் கோடியை ஆட்சிக்கு வந்ததும் மக்களுக்கு பிரித்து கொடுப்போம். ராகுல் காந்தி பரபரப்பு பேச்சு. பாருங்க, அவங்க சிஸ்டரு பிரியங்கா காந்தி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுக்கூட்டத்தில் பிரியங்கா காந்தி பேசிய காட்சி. வாக்களிக்க செல்லும்போது உங்கள் மாற்றத்தை நினைத்து பாருங்கள். நாட்டிற்காக எனது தாய் தாலியை தியாகம் செய்தவர் பிரியங்கா காந்தி. ஊருக்கும் கேளுங்க கேளுங்க, வாக்கு கேளுங்க. உங்களை நான் கூட கேட்கட்டுமா? நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். உள்ளவரெல்லாம் நல்லவராவார், இல்லாதவரே பொல்லாதவரா பூமியிலே. இங்கே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே. அப்படித்தானே பாவம் புண்ணியம் பார்க்காம ஏழை மக்களின் பிணத்தின் மீது ஏறி ஏறி வாழ்ந்தீர்கள். கேளுங்க கேளுங்க. தமிழ்நாட்டில் 18 மாவட்டங்களில் 9 டிகிரி வரை இன்று வெப்பம் அதிகரிக்கும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. Okay my dear board paper கேட்போம்னா, ஏற்கனவே நான் நிறைய வீடியோங்க போட்டிருக்கேன், ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன் லானினோ எல்னினோ பற்றி. நீங்கள் பட் நீங்கள் you have to care about that. கொஞ்சமாவது ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தை கூட்டிங்க, வயசானவங்களாம் தயவு செஞ்சு வீட்டில் இருங்க. ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு போய் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிட போகுது. ஓட்டு நீங்கள் போடலன்னா ஒன்றும் கவர்மெண்ட் அப்படியே வந்து நிற்க போட்டு அவங்க கள்ள ஓட்டு போட்டுப்பாங்க. நீ போய் ஓட்டு போட்டு தான் இவங்களை நீ காப்பாற்றணுமா? காலங்காலமாக நீ தான் காப்பாற்றினிக்கிறியா? அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி யார் யாரை உருட்டி பரட்டி கிரட்டி ஜெயிக்கணும்னு அவங்க ஜெயிச்சுப்பாங்க. நீ போய் வெயிலில் போய் ஆமாம் ஒன்று கிடக்க ஒன்று கரெக்ட் பண்ணிக்காத. 9 டிகிரி அதிகமாகுமா பார்த்துக்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு எரிஞ்சு நிற்குது. இந்தியாவில் சமூக நீதியை வென்றெடுப்பதில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றி உள்ளது. டெல்லி மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரை வாசிப்பு. ஐயோ என்னங்க இவரு இப்போ இவங்க அப்பா தான் கதை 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 கிழி கிழிங்கிட்டார், ஒரு பயலும் படிக்கல. இவர் என்னடாடா ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரிப்பப்ளிக் டே போய் இன்றைக்கி சுதந்திர தினம் சுதந்திர தினம்னு எடுக்கிறாரு. இவர் வந்து இந்தியாவில் சமூக நீதியை வென்றெடுப்பது தமிழ்நாடு. என்னது கஞ்சாவில்லையா நெத்திலையா? அசிங்கமாக இருக்குது. தமிழ்நாடு பூரா இன்றைக்கி கஞ்சா காலம், ஊசி காலம், போதை காலமாக மாறி போச்சு. இது சமூக நீதியை வென்றெடுப்பது தமிழ்நாடு முதல் எடுத்துறாரு. தயவுசெய்து ஐயா போயிடுங்க ப்ளீஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்களை பார்க்கறதுக்கு. மு.க. ஸ்டாலின் அவர்களே, ஆ ஆ போய் கிர்காட்டில் அந்த சிங்கங்கள்லாம் இருக்கும் அந்த காட்டுக்குள்ளே, அதுக்கு போய் சமூக நீதி பற்றி பேசுங்க போங்க. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அப்புறம் என்ன வந்தால் கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை உருவாக்குவோம், ராகுல் காந்தி பேச்சு. உங்கள் தாத்தா பண்ணுறது பற்றாத இப்போ புதுசாக நீங்கள் வேறு கூட்டு, ஏன்னா அவங்க ஏற்கனவே கூட்டணி இருக்கிறவங்க எல்லாம் வந்து 10 கொலை பண்ணவன், குறைஞ்ச பட்சம் 200 கோடி 300 கோடின்னு பணம் வச்சுருக்கிறவங்க அவங்க எல்லாருமே. இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் பிச்சைக்காரங்க இல்லை தெரியுமா? ஒருத்தன் ஒருத்தன் 20 கொலை பண்ணியிருக்கான், ஒருத்தன் ஒருத்தன் பேர் 30 40 50 கேஸ் இருக்குது. அத்தனை பேர் மேலேயும் இவங்களை நீங்கள் இன்னும் கோடீஸ்வரர் ஆக்க போகிறீங்களா? உங்கள் தாத்தா தான் நாட்டை நாசம் பண்ணார், இப்போ நீங்கள் வேறு புறப்பட்டீங்களா? உருப்பட்டது போங்க இந்தியா. ஏற்கனவே வெயில் கொளுத்துது, எல்லாம் செத்துனுங்கிறான். போங்க வீட்டில் போய் தூங்குங்க போங்க. மிஸ்டர் ராகுல் காந்தி போய் தூங்குங்க போங்க. சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் 28 கோடி போதைப் பொருள் பறிமுதல். சர்வதேச கடத்தல் கும்பலை சேர்ந்த வாலிபர் கைது. எப்பா வாலிபரா, வாலிப பெண்ணே மானிடா, ஏன்டா இந்த வேலை உங்களுக்கு?
அற்புதமான இந்த உடல் அம்மா அப்பா கொடுத்த குப்பைடா. அம்மாவும் அப்பாவும் ஒன்று சேர்த்து கொடுத்த குப்பை தான் இந்த உடல். இந்த உயிர் இறைவனும் கொடுக்கல, இயற்கையும் கொடுக்கல. இப்படிப்பட்ட உடலை கெடுத்து கொள்ளாது. கஞ்சா கட்டுறேன், பொண்ணை கட்டுறேன், தங்கத்தை கட்டுறேன், வெளியே கட்டுறேன், எல்லாம் கட்டிட்டான். காலம் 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 காலமாக கட்டி கட்டி நீ நக்கின்னு போச்சு, எரிஞ்சு நிற்குது எங்கே பார்த்தாலும். உடம்பு நல்லா வச்சுங்கப்பா, உடம்பு நல்லா வச்சுங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கப்பா. உன்னையே நீ அறிவாய் என்கிறார் சாக்ரட்டிஸ். உன்னையே நீ அறிவாயினா காது, மூக்கு, வாய், மீசை கீசெல்லாம் உங்கள்கிட்ட பேசணும், இதயம் உன்னிடம் பேசணும். அதுக்கு ஏற்ற வேலைகளை செய். கஞ்சா குடிக்கிறான், மயிரை குடிக்கிறான், கடத்துறேன்னு சொல்லி உயிரை வாங்காத. 70 கோடி பேருக்கு வங்கி கணக்கு, 40 கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்பு. பிரதமர் மோடி செய்யும் நம்ப முடியாத பணிகளை அமெரிக்காவிலும் செய்ய வேண்டும். நிதி நிறுவனர் ஜேமி டைமன் புகழாரம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடந்த பொருளாதார மன்ற மாநாட்டில் அமெரிக்காவின் மிக பெரும் நிதி நிறுவனரான JP Morgan chase நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜேமி டைமன் கலந்து கொண்டு பேசினார். அப்படி புகழாரம் யாரை? பிரதமர் மோடி அவர்கள். 70 வருடமாக இந்தியா வந்து ஒரு ரொம்ப கஷ்டம். அவரை ஏங்க கருப்பு கொடி காட்டுறீங்க இந்தியர்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். ஆமாம், மோடி அவர்கள். அமெரிக்கா புகழாது, அமெரிக்கா புகழுகிறதுங்க. இங்கே அவர் பண்ணுற எல்லா நல்ல காரியத்துக்கும் நீங்கள் பாராட்டினாலும் பரவாயில்ல, அவர் திட்டாதீங்க. ரூபாய் 3 கோடி செலவில் புது பொலிவு பெறுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நூற்றாண்டு விழாவுக்கு தயாராகும் சென்னை போலீஸ் குதிரை படை. டெல்லி இராணுவ முகாமிலிருந்து 5 புதிய குதிரைகள் வருகின்றன. ஓகே, குதிரைகளுக்கு அழகான தமிழ் பெயர்கள். முரண்டு பிடிக்கும் குதிரைக்கு பெயர் வந்து கபாலியா. ஏன் கபாலின்னு பேர் வைக்கிறீங்க? அதுபோல் கருதையில் கண்ணாயிரன் பேர் வைக்க வேண்டியது தானே. அவங்க கதை கண்ணு இல்லாதவனுக்கு கருந்தேள் கண்ணாயிரமா, நல்ல பையனுக்கு பேர் வைக்கிறான். என்னான்னு கருந்தேள் கண்ணாயிரம். கபாலின்னு வைக்கிறதுனா முனியாண்டின்னு வச்சுருக்கலாம், இல்லை முனின்னு வை. பேர் வைக்கிறதுன்றது பெற்ற அப்பாவும் அம்மாவும் வைக்கணும். போகிறவங்களாம் கூப்பிட்டு என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லக்கூடாது. அப்புறம் அவன் பெற்றதை ஆகிடும், பார்த்துக்குங்க. இந்த ஊரில் ஏன் அந்த மாதிரிலாம் எவனையாவது போகிறவனை கூப்பிட்டு என் பிள்ளைக்கு பேர் வைங்க, என்னையா கர்மம்.